நீ பயந்து போட்டா காலையில் பார்த்து வேலைக்கு போய் கடைசியாக ஹாஸ்பிட்டலில் தான் போய் நிற்க வேண்டிய நிலைமையாக போயிட்டு விழுகிறன் பைக்கோட பின்னுக்கு ஒரு கயஸ் வந்து எனக்கு கிட்ட வந்து பிரேக் அடி விடுது. பைக்கை வந்து நார்மலாக திருப்பும் போது டக்குன்னு ஒரு நாய் ஒன்று வந்துச்சு. நெஞ்சு அடிவிட விழுந்து போட்டு நான் கையில் மட்டும் இல்லை, இங்கே இந்த துடையில் மற்றது மேலே இந்த இதில் கிராமத்தில் இருக்க என்ன மாதிரி இருக்கணுமோ அதுக்கு வந்து எங்களுடைய ஜிஎஸ் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் கயன்.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம். ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ பின் பேக்ரவுண்டு பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கு வந்து வீடியோ என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வீடியோ. அதுவும் வந்து இன்றைய நாளில் வந்து நாங்கள் பதிவிட வேண்டிய வீடியோ என்ன ஏன்னு சொன்னால் எங்களை நம்பி ஃபோரினில் இருக்கிற அண்ணா ஒரு ஆள் ஒரு வேலை திட்டம் ஒன்று தந்திருந்தவர்.
முக்கியமாக பதிவிடணும்
ஸோ அதை வந்து இன்றைய தினம் கட்டாயம் நீங்கள் வீடியோவாக பதிவு செய்யணும்னு சொல்லியிருந்தவர். ஆனால் சந்தர்ப்பம் சூழ்நிலை இன்றைக்கு வந்து அந்த வீடியோ எடுத்து போட முடியாத சூழ்நிலை. ஸோ நாங்கள் வந்து அவங்கள்ட்ட பர்சனலாக கதைக்கிறவங்கள்ட்ட சொல்லலாம், இப்படித்தானே பிரச்சனை, வீடியோ போட முடியாமல் போயிட்டுன்னு கூட சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் அவங்க நாங்கள் சொல்கிறத நம்புவாங்களான்றது வந்து ஒரு கேள்விக்குறிதானே என்ன. ஸோ அதால் வந்து இதை வந்து நாங்கள் வீடியோவாக பதிவு செய்தால் அவங்க பார்த்து தெரிஞ்சு கொள்வாங்க. மற்றது வந்து எங்கள்ட மனசில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லைன்றதுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு ஆதாரமாக இருக்குமென்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ நேற்றைய தினம் வீடியோவில் பார்த்துருப்பியல், நல்ல மாதிரி வீடியோ எடுத்து போட்டுனாங்களே என்ன. ஸோ அதாவது வந்து ஜக்கச்சியில் ஒரு ஹெல்பிங் வீடியோ வந்து நேற்றைய தினம் நல்ல மாதிரி எடுத்து போட்டுனாங்க. ஸோ இன்றைய தினம் வந்திருக்கும் போது இந்த கையில் கட்டோட இருக்கிறேன். கையில் மட்டுமில்லை, இங்கே இந்த துடையில் மற்றது மேலே இந்த இதில் என்று சொல்லி மூன்று இடத்துலையும் வந்து கட்டோட இருக்கிறேன். ஸோ மூன்று இடம்ன்றதை விட நிறைய இடங்கள்ல இருக்குங்க. இந்த துடகடையெல்லாம் எல்லாம் உறைஞ்சல் காயங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த உறைஞ்சல் காயங்களால் தான் இன்றைய தினம் வீடியோ எடுக்க போக முடியாத நிலைமை.
முடியாது.
ஸோ அதையும் வந்து கட்டாயம் இதில் வந்து நாங்கள் சொல்லிக்கொள்ளணும். நேற்றைய தினம் நாங்கள் ஜக்கச்சியில் போய் வீடியோ எடுத்து போட்டுனாங்க. அப்போ சில நாட்களுக்கு முன்னாடி பிரான்ஸ் இருக்கிற அண்ணா ஒரு ஆள் கொஞ்சம் காசு வந்து எனக்கு தந்திருந்தவர். இப்படி தம்பி இன்றைய நாள் அதாவது வந்து 8ஆம் தேதி என்ன, ஸோ 8ஆம் தேதி நான் கொஞ்சம் பணம் தாரேன், இதை வந்து நீங்கள் கஷ்டப்பட்ட ஃபேமிலிக்கு கொண்டு போய் கொடுக்கணும், அதுவும் வந்து நான் சொல்கிற இடத்துலாம் கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தவர்.
8ஆம் தேதி.
சரி என்று சொல்லி நானும் வந்து அந்த பணத்தை பெற்று கொண்டு இருந்தேன். நான் ஸோ அளவட்டியில் கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தவர். அப்போ நானும் வந்து இன்றைய தினம் காலையில் போவோம் என்று போட்டு நேற்று கையனோடையே காய்ச்சி போட்டு இருந்தது.
காய்ச்சி போட்டு இருந்தால் சரி இன்றைய காலையில் ஆயிட்டுது. அப்போ கைனை வந்து வேலை கிளப்பினேன். கையன் இப்படி இன்றைக்கு அளவெட்டியில் போய் தான் வீடியோ எடுக்கணும். அப்போ வேலை கிளம்பி குளிச்சு வலிக்கிறேன்னு சொல்லி போட்டு நான் சொன்னேன். என்னோட ஜிஎஸ் ஒரு அலுவல் ஒன்று இருந்தது. அதாவது வந்து 9 மணிக்கு ஜிஎஸ் ஒரு அலுவல் ஒன்று இருந்தது. சரி நான் வந்து ஜிஎஸ்ஐ போய் சந்திச்சுட்டு வாரேன் கயன், நீ வீட்டை நின்று வலிக்கிட்டு நில்லுன்னு சொல்லி போட்டு சந்தோஷமாக போனேன் நான் வழியில். ஸோ அதாவது வந்து அளவெட்டியில் வீடியோ எடுக்க போகிறதுக்கு இங்கே கயனை ஒழிக்கிற சொல்லி போட்டு நான் ஜிஎஸ்கிட்ட போனான். அப்போ இங்கே வந்து நார்மலாக மழை குணமும் மழையெல்லாம் விட்டு விட்டு பெஞ்சும் நான் இருந்தேன்.
ராவு மழை பெஞ்சது, அது இந்த தூத்தல் விடிய பெஞ்சு கொண்டிருந்தது.
ஓ அப்போ நான் பைக் விடுற இடத்துல பைக் வந்து நனைஞ்சிருந்தது. அதே மாதிரி பைக் வந்து கீழே விழுந்திருந்தேன். ஸோ அந்த மண்ணுக்கு புதைஞ்சு அப்படியே பைக் வந்து கீழே விழுந்திருந்தது.
மண்ணுக்குள்ளே போயிடுச்சு.
அப்போ நான் வீடியோ போய் பார்க்க தெரியும் பைக் வந்து கீழே விழுந்திருந்துக்கிறத. சரி என்று போட்டு பைக்கை வந்து உயர்த்தி எல்லாம் நிமித்தி போட்டு எல்லாம் அந்த மண் அதெல்லாம் ஒட்டி இருந்தால் எல்லாத்தையும் படியாக வந்து கழுவி போட்டு நான் ஜிஎஸ் வந்து 9 மணிக்கு என்ன நான் பார்க்கணுமென்ற அலுவல் ஒன்று இருந்தால் அப்போ 9 மணிக்கு போகணும். ஸோ 10 மணிக்கு அவர் வெளியில் போயிடுவேன்ன்றவர். அப்போ 9 மணிக்கு வாங்க தம்பி என்று சொல்லி போட்டு போனவர். அப்போ கட்டாயம் சரி நான் 9 மணிக்கு போகணுமென்று போட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் 150 மீட்டர் அளவு தூரம் பெறுமே.
150 மீட்டர் அளவு
ஸோ 150 மீட்டர் அளவு தூரம். ஸோ நான் வந்து பைக் எடுத்து எங்களோட வளமையான ரோட் தானே, ரஃபிக் இல்லை, க்ரௌட் எதுவுமே இருக்காது. அப்போ அந்த நேரம் ஒரு 1-2 பைக் தான் போய் கொண்டிருக்கும். அப்போ நான் வந்து எடுத்த உடனே அந்த பைக்கை வந்து லேட்டாக ஆகிட்டு அப்போ வேகமாக போவோம்னு சொல்லி போட்டு வேகமாக போகிறேன். அப்போ வேகமாக போக அதில் வந்து பல்லப்ப கிரவுண்ட் அடி ஒன்று இருக்குன்னு.
கிரவுண்ட் பெண்டு தானே.
ஸோ பல்லப்ப பெண்டோ அந்த கிரவுண்ட் அடி இருக்குது. அப்போ அந்த பல்லப்ப கிரவுண்டில் போய் நான் வந்து பைக்கை வந்து நார்மலாக திருப்பும் போது டக்குன்னு ஒரு நாய் ஒன்று வந்துச்சு. அப்போ நான் வந்து ஸோ 2 பிரேக்கையுமே ஒரே டைமில் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து 2 பிரேக்கையுமே ஒரே அடியாக அடித்து விட்டேன். அப்போ பைக் வந்து ரொம்ப தூரம் இழுவட்டு அப்படி எல்லாம் விழுந்து கால் கையிலெல்லாம் சரியான காயம். அப்போ என்னால் எலும்பேலாம் போயிட்டுது. அப்போ நான் ஆக்சுவலாக அதில் வந்து விழுகிறேன் பைக்கோட பின்னுக்கு ஒரு கயஸ் வந்து எனக்கு கிட்ட வந்து பிரேக் அடி வருது. அப்போ என்ன தச்சு தவறியால் டிப்பரோ எதுவும் வாகனம் பெரிய வாகனங்கள் எதுவும் வந்திருந்தா கட்டாயம் நான் அந்த ஆக்சிடென்ட் பட்ட உடனே அந்த வாகனம் வந்து பின்னால் என்ன ஏற்றி இருக்கும். அந்த கயஸ்கார அண்ணா வந்து டக்குன்னு பிரேக் அடித்து நிப்பாட்டிட்டு ஓடி வந்து உண்மையிலேயே வந்து நான் எனக்கு வந்து ஒரு யோசனை வந்துட்டு நான் இங்கேருந்து போவைக்கே ஒரு யோசனை தான் போனான் போலேக்கு. அப்போ பைக்கிலேருந்து விழுந்தோடனே ஒரு யோசனை ஒன்று வந்துச்சு. அந்த நெல்லியடியில் இப்போ தான் கிட்டடிக்கு முன்னாடி அந்த மாலசந்தியில் நெல்லியடியில் வெள்ளை ரோட்டில் ஒரு தம்பி ஒரு ஆள் பைக்கில் ஆக்சிடென்ட் பட்டவர். ஸோ இப்படி ஒரு பைக்கில் என்எஸ் பைக் தான் எனக்கு உடனே ஞாபகம் வந்துச்சு. அப்போ அந்த தம்பின்ற காணொலி வந்து பார்த்தேன்னா நான் அது வந்து ஆக்சிடென்ட் பட்டு தம்பி ரோட்டில் விழுந்து கிடந்து உடனே எழும்பிட்டார். எழும்பி போய் அங்கால ஒரு ஓரமாக இருந்தவர் இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன அப்புறம் தான் அவர் செத்தவர். அப்போ நானும் வந்து மெதுவாக விழையில, நானும் வந்து சரியான வேகமாக விழுந்துட்டேன். அப்போ விழுந்த உடனே எனக்கு தம்பினை ஞாபகம் தான் வந்துச்சு. விழுந்து நெஞ்சு அடிவோட விழுந்து போட்டு அப்போ எலும்பெல்லாம் கிடந்துச்சு. சரி என்று எழும்பி போய் பைக்கை தூக்கம் கொண்டு பார்த்தா தனியை தூக்கமே இல்லாதானே. அப்போ போட்டு அங்கால போய் நிற்க அந்த கயஸ்கார அண்ணா வந்து டக்குன்னு தூக்கினார். அப்போ நான் நினைச்சது அந்த தம்பிக்கும் அப்படிதான் நடந்தது. ஸோ இந்த விழுக்காடு விழுந்திருக்கேன், பெருசாக ஒன்றும் தெரியல, சில விட பின்னுக்கு தான் தெரியுது கொண்டு போட்டு பயத்தில். இப்போ நான் பயத்தில் அங்கால ஒரு ஓரமாக நிற்கிறேன். அதில் ஒரு கட்டம் இருந்துச்சு, அதில் வந்து இருந்தேன் நான். அப்போ அந்த கயஸ்கார அண்ணாவும் இன்னும் 2-3 பேரும் வந்து பைக்கை தூக்கி விட்டவேல். தூக்கி விட்டு தம்பி என்ன மாதிரி இப்போ போவீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்க நான் சொன்னேன், நோ அண்ணா பிரச்சனை இல்லை, நான் போவேன், பைக்கை கொஞ்சம் சைட்டாக உருட்டி விடுங்க குறை நிற்காமன்னு சொல்ல. இப்போ அந்த அண்ணாவும் வந்து சைட்டாக உருட்டி விட்டுட்டு நேரமாக நின்றார், எங்கே விடுன்னு சொல்லுங்க, நான் கொண்டு விட்டு ஒரு ரெண்டு மாதிரிக்கு. அதுக்கு பிறகு தான் நான் கயன் நோக்க போக அடித்தேன்.
போல் அடிச்சது.
அப்போ கயன் நான் போக அடிக்க உங்களுக்கு என்ன மாதிரி இருந்தது?
திடீரெண்டு இதில் போன டக்குண்டு முன்னால் குழியண்டி போட்டு போனி திடீரெண்டு இப்படி ஒரு ஆக்சிடென்ட்னா
ஆக்சிடென்ட்னா கயன் வந்து பயந்துட்டான். ஸோ இப்போ இன்றைக்கு மட்டும் இல்லை, இப்போ ஒரு குறுகிய காலமாக தொடர்ச்சியாக ஒரு ஆக்சிடென்ட் விபத்துலான் மாட்டிக்கொண்டிருக்கேன். அன்றைக்கு கொழும்புக்கெல்லாம் போயிட்டு வரைக்க கூட நான் நினைச்சேன் நான். ஸோ பயந்து பயந்து ஒரு ஓடுற நாங்கள் இப்போ நல்லபடியாக கொழும்புக்கு போயிட்டு வந்துட்டோம். இது வந்து எங்கண்ட ரோட் தானே என்று போட்டு பயப்படாமல் ஓடினது ஆக்சிடென்ட் நடந்துட்டு.
அதெல்லாம் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
அப்போ கயனம் வர அப்போ நான் இருந்தேன் இப்படி ஏழாமல் இருக்கிற கயன் என்று சொல்ல கயன் வந்து இங்கே பைக்கும் இல்லை, பைக்கை தான் நான் கொண்டு போட்டேன். அப்போ கயன் விட்டான் நினைக்கிறது. அப்போ டக்குன்னு கயன் அதில் ஓடி வந்தான். ஓடி வந்து பிறகு கயன் என்ன கூட்டி கொண்டே அப்படியே ஹாஸ்பிட்டலில் கொண்டே மருந்தையும் கட்டி போட்டு அதுக்கு பிறகுதான் ஜிஎஸ்கிட்ட போனாங்க.
ஜிஎஸ்டி போனது
ஸோ என்னென்னு சொல்கிறது, ஜிஎஸ்டி அந்த அலுவல் இருந்தது, அலுவலுக்காக வேலைக்கு போய் கடைசியாக ஹாஸ்பிட்டலில் தான் போய் நிற்க வேண்டிய நிலைமையாக போயிட்டு.
தான் போய் நிற்க வேண்டியது.
அப்போ எனக்கு உடம்பெல்லாம் சரியான நோய் இந்த இதெல்லாம் வந்து சின்ன சின்ன காயங்கள் மாதிரி தான் கிடந்தது. இது வந்து அந்த கல்லுகள் குத்தி அப்படி ரோட்லாம் அப்படியே கை வச்சு விழுந்தேன்.
அது குத்தி உள்ள ஓட்டையாக போயிட்டு இதில் எல்லாம் கிடக்கு அப்படியா சின்ன சின்ன கண்டி போயிட்டு
ஓ இதுலேயும் இல்லாமல் கண்டல் காயங்களாக கிடக்கு. ஸோ இது என்னென்னு சொல்கிறது, அந்த சின்ன சின்ன கல்லுகள் ஆனால் இப்போ உள்ளுக்குள்ளே போயிட்டு அப்போ கயன் தான் வந்து தட்டி எடுத்து விட்டேன். உண்மையிலே சரியான வேதனையாக தான் கிடக்கு. இப்போ கூட சரியான வேதனையாக கிடக்கு. ஹாஸ்பிட்டல் போன நான் அப்போ மருந்தும் கட்டி விட்டு இதுவும் தந்த குளிசையும். அப்போ நான் சொன்னேன் அப்படின்னு மருந்து கட்ட தேவையில்லை போலே குளிசை தந்தீங்கன்னு சொன்னால் சரி என்று சொல்லி. அப்போ அவர் சொன்னார், இல்லை தம்பி ஒரு 2 நாளைக்கு இருந்தாலும் மருந்து கட்டினா தான் அந்த புண்ணுக்கு அந்த மருந்து பட நீங்களும் குளிசையை போட மாறும் என்று சொன்னால் முழங்காலில் வந்ததானே சில வேளை இதில் வந்து நீங்கள் மடித்து நிமித்தி மடித்து நிமித்தி எடுக்கிறானே இதில் சேல் கூட்டுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது, அதால் மருந்தை கட்டுவோம்னு சொல்லி 3 இடத்துல மருந்து கட்டினவர். அப்படியே இஞ்சால துடையிலையும் வந்து அப்படி இப்படி கீறல் காயங்கள் உறைஞ்சல் காயங்கள் எல்லாம் கிடக்கு.
கீறல் காயங்கள் ஆனால் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு
தேய்ச்சிட்டு அது வந்து பெருசாக அந்த வீங்கியும் இருக்கேன்.
அப்போ இதுக்கும் வந்து மருந்து கட்டுறோம் கொண்டு கேட்டார். அப்போ நான் இல்லையா நான் வேண்டாம், மருந்து நிறைய கட்டுற மாதிரி கிடக்கு. இந்த முழங்காலாம் இப்பயும் வந்து இந்த ரத்தம் மாதிரி வந்து கொண்டே இருக்குது. ஸோ அப்படியான நிலைமையில இன்றைக்கு வந்து நாங்கள் தள்ளப்பட்டோம். என்ன அதுக்கு பிறகு தான் ஜிஎஸ்டி அலுவலக போய் முடிச்சுட்டு ஜிஎஸ்டி கட்டாயம் இன்றைக்கு போகணும். அப்புறம் ஜிஎஸ்ஸை விட்டால் பிடிக்கலான்னு சொல்லி போட்டு அப்படியே மருந்து கட்டினபடியே அங்கே ஜிஎஸ்கிட்ட போனால் ஜிஎஸ் வந்து பார்த்துட்டு உண்மையிலே ஜிஎஸ் வந்து என்னோட நல்ல மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒரு அப்படித்தான். ஸோ ஜிஎஸ் வந்து ஒரு கிராமத்தில் இருக்க என்ன மாதிரி இருக்கணுமோ அதுக்கு வந்து எங்களுடைய ஜிஎஸ் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறார். ஏன்னு சொன்னால் இதுக்கு முன்னுக்கு இருந்த ஜிஎஸ் மார் வந்து உண்மையிலேயே வந்து சில சில முரண்பாடுகள்லாம் பட்டுனாங்க தான். ஆனால் இந்த ஜிஎஸ் வந்து எப்பயுமே வந்து இது வரைக்கும் எங்களோட முரண்பட்டதும் இல்லை. மற்றது வந்து எங்களுக்கண்ட ஒரு தேவைக்கு போய் நிற்க எங்களை வந்து அலக்கழிச்சதும் இல்லை. அப்படியான ஒரு ஜிஎஸ் தான் இந்த முறை ஜி 408 பிரிவில் இருக்கிறது. என்ன ஸோ கட்டாயம் இதையும் வந்து நாங்கள் சொல்லிக்கொள்ளணும். அப்போ நான் போன அந்த அலுவலுக்கு டக்குண்டு கூப்பிட்டார். கூப்பிட்டு டக்குண்டு கிருஷ்ணவசன் வாங்கோ இருங்கோ, என்ன காலில் என்ன பிரச்சனை, நொண்டி நொண்டி கொண்டு வாரீங்கன்றது. அப்போ நான் சொன்னேன், இப்படி உங்களை பார்க்க வரைக்க இப்படி ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துட்டுது என்று சொல்ல அப்போ அவருக்கு வந்து சரியான ஒரு மனசு கஷ்டமாக போயிட்டு போல. ஏன்னு சொன்னார் என்னோட நல்ல மாதிரி பழகிறவர். அப்போ சொன்னார், என்னடாப்பா உங்களுக்கு தொடர்ச்சியாக இப்படியான ஆக்சிடென்ட் எல்லாம் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி, தொடர்ச்சியான ஆக்சிடென்ட் என்ன தொடர்ச்சியாக பிரச்சனையாலவே இருக்கின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ நான் சொன்னேன், நோம் ஜிஎஸ் இப்போ வந்து ஒரு குறுகிய காலமாக சில சில பிரச்சனையாக தான் இருந்து கொண்டிருக்குது. ஸோ அதுக்கு என்னென்று எனக்கே தெரியா கிடக்கு. ஏன்னு சொன்னால் இப்போ மூன்றாவது முறையாக வந்து ஆக்சிடென்ட் பட்டேன். ஸோ இப்போ வந்து 2 மாதத்துக்குள்ளே மூன்றாவது முறையாக ஆக்சிடென்ட் பட்டேன். ஸோ காரில் போய் ஒரு ஆக்சிடென்ட் பட்டது, அப்புறம் பைக்கில் போய் ஒரு ஆக்சிடென்ட் பட்டது. நான் மகனோட போய் எங்கே ஆக்சிடென்ட் பட்டது?
பொண்ணோட போய் மந்தியில் காரன் முன் இதெல்லாம் உடஞ்சி.
ஓ அதான் காரோட போய் ஆக்சிடென்ட் பட்டு, அப்புறம் பைக்கோட இன்னொரு இப்போ கிட்டடியில் போய் ஆக்சிடென்ட் பட்டு முன் கேஸ் எல்லாம் உடைஞ்சு மாற்றினது. இப்போ திரும்ப ஆக்சிடென்ட் பட்டு மோட்டார் சைக்கிளுக்கு வந்து சரியான காயம் என்று சொன்னால் அப்படி தான் கொஞ்சம் வேகமாக போனேன். ஸோ என்னில் எந்த பிள்ளை தான். ஸோ ரஃபிக்கில்லா ரோட்டாக இருந்தாலும் நான் வந்து சேஃப்டியாக ஓடி இருக்கணும். அப்போ பைக்கிலேயும் வந்து சரியான சேதம். அப்போ பைக்கையும் வந்து நான் வீட்டை கொண்டு வர விரும்பல. அப்படியே கொண்டே பைக்கை கொண்டே கராச்சியில் விட்டுட்டு அண்ணாண்ட பைக்கையும் வேண்டி கொண்டு வந்தேன் நான். ஸோ இந்த வீடியோ வந்து மெயினாக நாங்கள் ஏன் பதிவு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையிலே எங்களை நம்பி காசு அனுப்புகிறாங்க. அது வந்து அந்த நேரம் ஓகே ஃப்ளோவாக காய்ச்சி கொண்டிருக்கும் போது கோல் ஒன்று வந்தபடியாக வீடியோ கட் பண்ண வேண்டியதாக போயிட்டுது. ஸோ இந்த வீடியோ வந்தால் தான் மெயினாக போடுறதுக்கான காரணம் வந்து அந்த அண்ணா வந்து எங்களை நம்பிக்கை இழக்கக்கூடாது. ஸோ அவங்க வந்து நம்பினது வீண் போகக்கூடாது என்று சொன்னால் அவங்க எனக்கு தந்தது.
நம்ம
ஸோ இந்த டேட்லாம் நீங்கள் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி நிறைய தடவை எனக்கு ஃபோனில் மெசேஜ் எல்லாம் பண்ணியிருந்தவர். ஸோ அதுக்கு நான் கட்டாயம் கொடுக்கணும் கொடுக்கணும்னு கூட தான் காலையில் நாங்கள் வழிகிட்டு நின்றது. ஸோ சந்தர்ப்பம் சூழ்நிலை பிழைச்சிட்டுது. ஜிஎஸ்எம் வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லியிருந்தார். இப்படி திடீரென்று இப்படி நல்ல மாதிரி இருக்கிறீங்க தானே, பெரிய வீடெல்லாம் கட்டுறீங்க, அப்போ ஊரில் இருக்கிறவங்களோட கண்ணா ஊரா கூட இருக்கலாம்.
இதெல்லாம் மாமியும் சொன்னவா கண்ணாவரம் நாளை வெள்ளிக்கிழமை சொல்லி சொல்லி விட்டுவாங்க.
ஓ இப்போ ஓ கண்ணாவுராம்.
காமிச்சு
அப்போ நாளைக்கு வீட்டை வரட்டாம் அம்மா. ஸோ அம்மாக்கள் வந்து எல்லாருமே இன்று வந்து சொல்லி தெரியும். அப்போ இப்போ அண்ணி விட்ட போய் மதிய நேர சாப்பாடு சாப்பிட்டு வந்தாங்க. ஸோ அண்ணியாக்களுக்கும் ஒருத்தருக்கும் தெரியாது. நான் அப்படி ஆக்சிடென்ட் பட்டோன்னே அப்படியே ஹாஸ்பிட்டலில் போய் மருந்தை கட்டி போட்டு ஜிஎஸ்டியும் போயிட்டு இங்கே வந்து நின்றுனாங்க. அப்போ அண்ணா ஃபோன் பண்ணி கூப்பிட்டுச்சு, மதிய நேரம் வீட்டை சாப்பிடுவாங்க, இறைச்சி வண்டி சமைச்சிருக்கின்ற மாதிரி சொல்ல. அப்போ நாங்கள் சாப்பிடுவோம்னு சொல்லி போதான் அண்ணா இல்லை, அண்ணி அண்ணன் கேட்டு அண்ணி பயந்து போட்டா காலையில் பார்த்து. அதில் என்ன சோகம்னு சொன்னால், நேற்று எங்கட வீட்டு வளர்ப்பு நாய் பார்த்து திடீரென்று செத்துட்டான்.
செத்து போடுவாங்க.
ஸோ நான் வந்து 16 வயசில் அந்த நாயை குட்டி பிடிச்சி கொண்டு வீட்டை போனான். அங்கே அவ்வளோ காலம் நல்ல மாதிரி இருந்தது. நேற்றைய தினம்தான் செத்துச்சு. அதே மாதிரி அண்ணியும் வந்து நிறைய நிறைய சம்பவங்கள் எல்லாம் அந்த என்னென்னு சொல்கிற கண்ணுக்கு தென்பட்டு கொண்டிருக்கின்ற மாதிரிக்கு சொன்னினம். அதாவது வந்து கெட்ட கெட்ட கனவாகவே எல்லாம் வந்து கொண்டிருக்குது, இதுக்கும் கொஞ்சமாக சேஃப்டியாக இருங்கோ அப்படி இப்படின்லாம் சொன்னவையில். அதே மாதிரி தான் ஜிஎஸ்ன்னு சொன்னது, கண்ணூர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அம்மா கிட்ட சொல்லி அர்ச்சனை ஒருக்கா செய்யுங்க, இல்லாட்டி வீட்டை சுற்றி ஒரு காவல் ஒன்று போடுங்க, ஏன்னு சொன்னால் எங்களுக்கே பார்க்க இதாக இருக்காம், அப்படி நல்ல ஒரு வடிவான வீடு கட்டி கொண்டிருக்கிறீங்க அப்படி இப்படி அந்த மாதிரிக்கு நிறைய கதைகள் உண்மையிலே சொல்லி அனுப்பினார். ஸோ நாங்கள் வந்து அப்போ சொன்னான் அப்படி இந்த நாங்கள் வந்து கிறிஸ்டியன்கள் ஒன்றும் பார்க்குறேன்னு சொல்ல, கிறிஸ்டியனாக இருந்தாலும் என்ன யாராக இருந்தாலும் என்ன, கண்ணூரில் இருந்து யாருமே தப்ப முடியாத மாதிரி கூட நிறைய நிறைய அட்வைஸ்கள் எல்லாம்.
கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
அது கடைசியாக காய்ச்சாலும் நறுக்கா காய்ச்சிங்க கைந்தையும் உங்களுக்கு நறுக்கு பாண்டியன் பேரை வச்சு விடலாம் பேசாம அடிக்காதேடா.
கிட்ட கிட்ட பயங்கர
உண்மையிலே அந்த என்னன்னு சொல்கிறேன், விழுந்த நோதானா இப்போ உடம்பு கொஞ்சம் முண்டே தான் விழுந்தது, இரவு தான் என்னென்னோ கொஞ்சம் தெரியும் போல இருக்குது.
இரவு தானே இன்னும் தெரியும்.
அப்போ நானும் போய் குளிசையை எடுத்து வந்து பண்ணி விட்ட போய் சாப்பிட்டு குளிசையை போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற அண்ணா வந்து புரிந்து கொள்வார் என்று சொல்லி நினைக்கிறோம். பிறகும் எங்களோட நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவியை செய்து கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களுடைய காசை வந்து வேற ஒருத்தருக்கு திருப்பி விட சொன்னாலும் கட்டாயம் நான் திருப்பி விடுறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறோம்.
ரெடியாக இருக்கு.
சொன்னால் உங்களுடைய காசு உங்களுடைய உரிமை, நீங்களே எதுவாக இருந்தாலும் முடிவெடுக்கலாம். நீங்கள் தர்ற காசை நாங்கள் வந்து கொண்டு போய் சேர்க்கிறது மட்டும்தான் எங்களுடைய வேலை, மிச்ச பொறுப்பெல்லாம் உங்களுடைய வேலை தானே. ஸோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் எனக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லலாம். அதே மாதிரி இன்னும் சில பேர்ட்ட காசுகள் வந்து பெண்டிங்கிலே இருக்குது. ஸோ அதையுமே வந்து நாங்கள் இனி இனி வீடியோவில் எடுக்கும்போது கொடுக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் வீடியோ போட முடியாத சூழ்நிலைகள் கூட சில டைமில் ஏற்படுது. ஸோ அது வந்து என்னுடைய முக்கிய பர்சனல் தேவைக்காக வீடியோவில் வந்து போட முடியாத சூழ்நிலை ஏற்படுது. ஸோ கட்டாயம் அதற்கான காரணத்தையும் இன்னொரு நாளைக்கு எல்லாமே வந்து கைகூடி வந்த பிறகு அதை வந்து நாங்கள் வீடியோவாக பதிவு செய்வோம். ஏன்னா ஸோ எல்லாமே நல்ல ஒரு காரியத்துக்காக தான் வீடியோ போட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஸோ என்னுடைய ஆரம்ப நாட்களில் போய் வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஒரு பயணம் ஒன்று வழிகிட போகிறோன்னு சொல்லியிருந்தான். ஸோ அதற்கான அலுவலாக தான் கொழும்பு அப்படி இப்படின்னு சொல்லி தான் திரிஞ்ச நான். கட்டாயம் எல்லாம் சரியாக வந்தோடனே உங்களுக்கு அதையும் வந்து அறிய தருவோம்.
அறிய தருவோம்.
ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை மினக்கட்டு பார்த்து கொண்டு வந்திருப்பியால் ஏதோ வித்தியாசமாக எல்லாம் கதைக்க போகிறோம் மட்டும் அறிக்கலாம். ஸோ அப்படியெல்லாம் இல்லை. மேலே இந்த காயங்களை ஒருக்கா காட்டும் எழுமின்று காட்டு.
கழுவுது.
இல்லை இல்லை, கால் நோ பெருசாக ஆண்டு இல்லை, கால் கை மற்ற கீழ் கால்லான பிரச்சனை இல்லை. அது இப்போ குளிசையிலெல்லாம் போட சரியாயிடும். ஸோ இதை வந்து உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிற கடமை, அதை வந்து தெரியப்படுத்தி கிடக்கு. மற்றது யாருமே வந்து தவறாக நினைக்க வேண்டாம். ஸோ காயங்களை காட்டி வெளிநாட்டு உறவுகள்கிட்ட காசு வேண்டுறதுக்கு வசந்த் வலிக்கிட்டு தாக்குமென்று சொல்லி, ஸோ வெளிநாட்டு உறவுகளுக்கு தெரியும் வசந்தின் குணம், யார்கிட்டையுமே வந்து காசு நான் வேண்டே இல்லைன்னு சொல்லி உதவி வீடியோ கொண்டு சொல்லி காசு அனுப்பினா கூட அதில் வந்து எடுக்கணும்னு சொல்லுவாங்க. நான் கூட எடுக்கிறேன் அந்த காசுல கூட, அதையும் தான் கொண்டே கொடுக்குறேன் நான். ஸோ வெளிநாட்டு உறவுகளுக்கு தெரியும் நான் இப்படி என்று சொல்லி, அதால் வெளிநாட்டு உறவுகள் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய சில்லறை பாட்டிகள் யாராவது கமெண்ட் பண்ணுவாங்க.
கமெண்ட் பண்ணுவோம்,
ஸோ அவங்களுடைய கமெண்ட்டையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவங்களுக்கு நாங்கள் பதில் தர்றதுக்காக காத்து கொண்டிருக்கிறோம்.
தருவோம்.
அப்போ இந்த வீடியோ முடிப்போங்க.
இந்த
அப்போ நீங்கள் சொல்லவே இல்லை, அந்த என்ன வந்து பார்த்தோன்னு உங்களை அனுபவம் என்ன மாதிரி இருந்தேன்?
அனுபவம் குதூகலம் இருந்தது.
குதூகலமாக இருந்து. அப்போ நீங்கள் ஆடையில் அதில் வந்து குதூகலம் நான் பாடியிருப்பேன் தானே.
பாட்டு போடல.
ஏய், நான் பாடிக்கொண்டா இருந்தேன். ஆ ஊ. சரி, ஓகே. அப்போ இன்றைய நாள் வந்து வீட்டோடய போகுது என்ன. ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.